நம்ப முடியாத விலையில ஒரு 3.55 கொடுத்துடலாம். இந்த ரேட்டுக்கு யாரால தர முடியாது. சரண்டர் பண்ணி ஒரு 4.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இந்த ரேட்டு யாரால தர முடியாது. இன்ட்ரா வீட்டை நானே போட்டிருக்கேன். இந்த வண்டி கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கு. ஒரு 30,000 ரூபாய் வண்டி ஓடிது. நம்ப முடியாத விலையில சரவணா கார்ஸ் வண்டி செயல்படுது. ஒரு 1,30,000க்கு கொடுத்துடலாம். டாடா மெகா இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. நார்மலா வந்து டாடா மெகா கரண்ட் இருக்கிற வண்டி 2.5 லட்சம் விற்கும். நாங்க வெறும் 1.5 லட்சம் கொடுக்குறோம். ஜீட்டோ ஒன்று ஜீட்டோ ஒன்றுன்னு கேட்குறீங்க. ஒரு டீலர் கிட்ட ஒரு 5 ஜீட்டோ இருக்குது வண்டி. புதுசா ஒரு 60 ரூபா 70 ரூபா செலவு பண்ணி புதுசா பாடி கட்டின வண்டி. கோல்டு பிளஸ் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். பொலேரோ மகேந்திரா மேக்ஸி ட்ரக்கு நம்ப முடியாத விலையில Vannam Media நேரடியாக சரவணா கார்ஸ் கொடுக்கப்படுது. 2014 மாடலு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 3,55,000 கொடுத்துடலாம். வெளியில ஒரு வண்டி வாங்க போனாங்க, நேற்று ஒரு கஸ்டமர் சொன்னாங்க 2011 3.50 சொல்றாங்களா, அது என்னன்னு எனக்கு தெரியல. அவங்க சொன்னாங்க, ஒன்றும் போய் தெரியாது. இது 11 ரேட்ல நம்ம 14 வண்டி கொடுக்குறோம். 2014 வண்டி நல்லா இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், நம்ப முடியாத விலையில ஒரு 3.55 கொடுத்துடலாம். இந்த ரேட்டுக்கு யாரால தர முடியாது. தமிழ்நாடு ஃபுல்லா 3.50 புலன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் அப்புறம் என்ன கூட பண்ணி தரேன். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனங்கள் தான் விற்கிறோம். ஏதாவது இஷ்யூ கம்பல்சரி இருக்கும். நான் நல்லா இருக்கு சார் வண்டி ஓடுங்க அப்படின்னு நாங்கள் பொய் தான் சொல்லணும். சரவணா காசுல பொய் சொல்ல விரும்பல. நீ மெக்கானிக்கை செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுங்க, நல்லா இல்லையா விட்டுருங்க. சப்போஸ் மெக்கானிக் வந்துட்டாரு, நீங்க வந்துட்டாரு, செக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அடுத்த ஒரு ஆப்ஷன் ஒன்று சொல்றோம். சரவணா காசுல வண்டி டிடி வந்து டெலிவரி எடுக்கும்போது ஒரு 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டி பாருங்க. கமர்ஷியல் வண்டி பொறுத்த வரைக்கும் 100 கிலோமீட்டர் ஓட்டினா மட்டும்தான் அந்த வண்டியோட பொசிஷன் தெரியும். பிஸ்டன் ரன் ஆனாதான் வண்டியில ஃபால்ட் தெரியும். ஒரு சில வாகனங்கள் 100 கிலோமீட்டர் வண்டி ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்டினோடனே வண்டி ஸ்டார்ட் ஆகாது, இது பிளாக் ஸ்மோக் தள்ளும், இது ஒயிட் ஸ்மோக் தள்ளும். கமர்ஷியலில் அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி வாங்க, 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் பண்ணி தரேன். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க, என்னால விவரம் என்ன விலை பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா வீட்டு வண்டி அருமையான வண்டி, வெறும் 30,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிது. வண்டி ஓடாத வண்டி, கூண்டு வண்டி, வெறும் 30,000 தான் ஓடிது. இந்த கண்டிஷன் நாங்க வண்டி விற்கல, வண்டி இப்பதான் வந்துச்சு. இந்த கண்டிஷன்ல வண்டி விற்கல. எஃப்சி பண்ணி சரண்டர் பண்ணி உங்களுக்கு லோன் போற ஆப்ஷன்ல ஒரு 4.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி இந்த கண்டிஷன்ல விற்கல. டிங்கரிங் பண்ணி பெயிண்டிங் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர்ல நாங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். இன்சூரன்ஸ் பண்ணி எஃப்சி பண்ணி வெளியூர் வந்தா சரண்டர் பண்ணி ஒரு 4.25 லட்சத்துக்கு கொடுத்துறோம். இந்த ரேட்டு யாரால தர முடியாது. இன்ட்ரா வீட்டை நானே போட்டிருக்கேன். இந்த வண்டி கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கு. ஒரு 30,000 ரூபாய் வண்டி ஓடிது. இன்ட்ரா V10 2020 model, நம்ப முடியாத விலையில சரவணா கார்ஸ் வண்டி செயல்படுது. 2017 மாடலு, ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கண்டு ஒரு 1,30,000க்கு கொடுத்துடலாம். இதுக்கு லோனு எவ்வளோ தருவாங்கன்னு தெரியல. லோன் மோஸ்ட்லி தரமாட்டான்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி வந்து மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணி எடுத்துங்க. ஒரு 1.30க்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 2017 மாடல். இந்த காய்கறி ஓட்டுறவங்க, இந்த சின்ன சின்ன லோடு ஓட்டுற இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஒரு லிட்டர் டீசல் போயிட்டுனா 25 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். இந்த ஜீட்டோ ஜிப்பு இதெல்லாம் மைலேஜ் அருமையாக வரும். ஒரு 1,30,000 ரூபாய்க்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் யாராலும் தர முடியாது. சரவணா கார்ஸ் மணி செயல்படுது. வந்து பாருங்க, மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன விட வருது வந்து பாருங்க. டாடா மெகா இந்த ரேட்ல யாராலும் தர முடியாது. 2016 மாடலு, 2 மாசம் எஃப்சி, 8 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 1.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். நார்மலா வந்து டாடா மெகா கரண்ட் இருக்கிற வண்டி 2.5 லட்சம் விற்கும். நாங்க வெறும் 1.5 லட்சத்துக்கு கொடுக்குறோம். ஆனா அந்த 2.5 லட்சத்துக்கு அதோட தரத்தை இந்த 1.5 லட்சத்துக்கு எதிர்பார்க்குறோம்னா கண்டிப்பா இருக்காது. அதனால மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. ஒரு சில இஷ்யூ இருந்து தான் இருக்கும். இந்த ஃபுட் ட்ரக் பண்றவங்க இல்ல லைட் லோடு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துங்க. என்னால உங்களோட என்ன பண்ண பண்ணி தரேன். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனங்கள் தான் விற்கிறோம். Engine issue, chassis issue, ground issue, turbo issue compulsory இருக்கலாம். நீங்க செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இல்லையா விட்டுருங்க. அடுத்த வண்டி பாருங்க. என்னால உங்களுக்கு வேற என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸல் 17 மாடல், 18 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி வந்து ஒரு 30,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி அருமையான வண்டி, ஓடாத வண்டி. ஒரு ஆடு வயசுல இருந்து வண்டி எடுத்தோம். வண்டி ஓடாத வண்டி. உங்களுக்கு இந்த வண்டி எடுத்துங்க. உங்களுக்கு கூண்டு வேணாலும் சரி, ஓப்பன் வேணாலும் சரி, இல்ல புட்ரக் வேணாலும் சரி, எது வேணுமோ எங்களுக்கு பாடி இருக்கு. நாங்க பாடி போட்டு கொடுத்துறோம். ஓரளவுக்கு எங்களுக்கு ஃபுல் லோன் வந்துடும். சென்னையை தவிர்த்து நீங்க அதர் ஸ்டேட்ல வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் கால் பண்ணி கேக்குறீங்க, என்ன சார் ஃபுல் லோன் சொல்றீங்க, எங்களுக்கு மப்சல் தரமாட்டேன்றாங்கன்னா உங்களால டியூ கட்ட முடியாது. சென்னை டியூ கட்டலாம். சென்னையில பல லோடு இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு போர்ட்டரு இல்ல மற்ற விஷயங்கள், கம்பெனி சம்பாதிக்கிற வாய்ப்பு நிறைய இருக்கு. அதனால ஃபுல் லோன் பண்றாங்க. ஃபுல் லோன் பண்ணி கொடுத்தா டியூ கட்ட முடியுது. ஆனா மப்சல்ல அந்த அளவுக்கு லோடு கிடையாது, அந்த அளவுக்கு இன்கம் கிடையாது. நிறைய பணம் வாங்கிட்டீங்கன்னா உங்களால டியூ கட்ட முடியாம பினான்ஸ்காரன் தான் வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால மப்சல்ல இருக்கவங்க தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு 30 ரூபா 40 ரூபா கட்டுங்க. சென்னையில் இருக்கவங்க கூட ஒரு ஃபுல்லா கூட வாங்கிக்கலாம். மப்சல்ல 30 ரூபா 40 ரூபா கட்டுற மாதிரி தான் இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால ஒரு என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. ஜீட்டோ ஒன்று ஜீட்டோ ஒன்னு கேக்குறீங்க. ஒரு டீலர் கிட்ட ஒரு 5 ஜீட்டோ இருக்குது வண்டி. இது 2019 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ். ஜீட்டோல இது பெரிய வண்டி. இது ஜீட்டோ வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஜீட்டோல இது வந்து பெரிய வண்டி, 2019 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 2.60 வரும். இது வந்து 19 மாடலு. இந்த ஜீட்டோ காட்டுற பாருங்க. இந்த ஜீட்டோ 2018 மாடலு, ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 2.40 வரும். ஜீட்டோட பிளஸ் என்னன்னு கேட்டா மைலேஜ் ஒரு 300 ரூபா டீசல் போயிட்டுனா ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டிடலாம். இந்த ஜீட்டோ ஜிப்பு இந்த விற்கிற விலைவாசிக்கு வருமானம் குறைவா வர்றதுக்கு இந்த ஜூட்டெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசமா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால என்ன மாதிரி பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் 2022 மாடல், ஒரே ஓனர், ஓடாத வண்டி, புது தொட்டி, புது பாடி எல்லாமே கேட்டிருக்கு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரே ஓனர், 4 மாசம் எஃப்சி கிடக்குது.
ஒரு 4,60,000 வரும். ஒரு 4,50,000 ரூபாய் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு டாடா ஏசி புது வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2022 மாடல் கோல்டு பிளஸ். இது கோல்டு கிடையாது, 2022 கோல்டு பிளஸ். இது புதுசா பாடி கட்டினது. அது புதுசா ஒரு 60 ரூபா 70 ரூபா செலவு பண்ணி புதுசா பாடி கட்டின வண்டி. கோல்டு பிளஸ் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வண்டி ஓடாத வண்டி இது. ஒரு 4,60,000 கொடுத்துடலாம். ஒரு 4,50,000 ரூபாய் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ் சரவணன் பேசுறேன். இது சரவணா கார்ஸ் எங்க இருக்குன்னா சென்னை ரெட்டேரி குளத்தூர் கோயம்பேட்டிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அடைஞ்சிருக்கு. சரவணா கார்ஸ் ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ லோனில் ஃபுல் லோனில் இப்போ கொஞ்சம் மாற்றம் வந்திருக்குது. சென்னையில் போர்ட்டர் ஆன்லைன் இன்கம் ஜாஸ்தி வர்றதுனால சென்னையில் ஓரளவுக்கு எல்லா வண்டியும் ஃபுல் லோன் வந்துடும். சென்னையை தவிர்த்து மப்சல்ல நீங்கள் 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 3.5 லட்ச ரூபா வரைக்கும் அந்த BS4 வண்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். லேட்டஸ்ட் வண்டி பொலோரோ பிக்கப்பு தோஸ்த் எல்லாமே ஃபுல் லோன் வந்துடும். அதே மாதிரி இன்ட்ராக்கு ஒரு 50 ரூபா 1 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும் மப்சல்ல. சென்னையில் ஒரு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே நிற்கிற வண்டி எல்லாமே வந்து எங்களோட வண்டி கிடையாது. கஸ்டமர் வந்து விட்டு போவாங்க, டீலர் எங்கிட்ட விற்று கொடுத்து விட்டு போவாங்க. அதில் ஒரு சில வண்டிகள் இன்ஜின் இஷ்யூ இருக்கும், ஒரு வண்டி சேஸ் ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சில வண்டிங்க இது கியர் பாக்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், எல்லாமே ப்ராப்ளம் இருக்கும், சொல்ல முடியாது. நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். பக்கவாக இருக்குன்னு சொன்னோன்னா போய் தான் சொல்லணும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி வண்டி செக் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு மெக்கானிக் வராங்க, ஒரு சில மெக்கானிக்கு நல்லவங்களும் இருக்காங்க, ஒரு சில மெக்கானிக் அவசரமாக வராங்க, செக் பண்ணுறதே கிடையாது. செக் பண்ணாமே நல்லா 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 தலையிட்டு போயிடுறாங்க. அது வந்து கஸ்டமர் பாதிக்கிறாங்க. அதனால அப்படி கூட பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக சரவணா கார்ஸில் நீங்கள் வண்டி டெலிவரி எடுக்கிறீங்களா, டிடி வந்தோடனே ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த 100 கிலோமீட்டர் ஓட்டி எந்த பிரச்சனை வந்தாலும் சரவணா கார்ஸில் பண்ணி கொடுப்போம். பழைய வாகனம் பொறுத்த வரைக்கும் பிஸ்டன் என்னன்னா தான் வண்டியோட பொசிஷன் தெரியும். கொஞ்சம் தூரம் ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்டினா ஒரு சில வாகனங்கள் ஸ்டார்ட் ஆகாது, ஒரு சில வாகனம் பிளாக் ஸ்மோக் அடிக்கும், ஒரு சில வாகனம் ஒயிட் ஸ்மோக் அடிக்கும். அந்த problem engine, gear box, sensor எந்த ப்ராப்ளம் வந்தாலும் 100 கிலோமீட்டர் ஓட்டினா தெரிஞ்சிடும். நீங்கள் டிடி வந்தோடனே என்கிட்ட வண்டி எடுத்து ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டர் ஓட்டி எந்த பிரச்சனை வந்தாலும் சரவணா கார்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் எத்தனை பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் பண்ணிடணும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.